ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பஞ்சபூதங்கள் என்றால் என்ன, பஞ்சபூதங்களின் வலிமைகள் என்ன, அதன் தாக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமச்சிவாய மந்திரம் சொல்லி வந்தால் நாள் முழுவதும் நலமாக இருக்கலாம். நம்மையும் நமது உலகத்தையும் ஆள்வது பஞ்சபூதங்கள் தான். நமச்சிவாய என்பது பஞ்சாட்சர மந்திரம். பாஞ்ச் என்றால் இந்தியிலே ஐந்து என்ற அர்த்தம். இதையே பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறாங்க. நமச்சிவாய, ந ம சி வா ய, இந்த ஐந்து எழுத்து மந்திரமே பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஓம் நமச்சிவாய போற்றி, நாதந்தால் போற்றி, நமச்சிவாய என சொல்வோமே, நன்மைகளாயிரம் பெறுவோமே. இதெல்லாம் சிவனின் மந்திரங்கள். இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் நலமாக இருக்கலாம். சிவ மந்திரமான நவாச்சிய மந்திரம், அதாவது நமச்சிவாய மந்திரம் சொல்லி வந்தால் நன்மைகள் நம்மை வந்து சேரும். இதில் இந்த ஐந்து எழுத்து ந ம சி வ ய, ந என்ற எழுத்து குருவை குறிக்கும். இந்த பஞ் அதாவது பஞ்சபூதங்கள் என்பது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதைத்தான் சொல்லி இருக்கிறார்கள். இந்த நமச்சிவாய மந்திரத்திலே முதல் எழுத்தான ந என்ற எழுத்து குருவை குறிக்கும், நிலத்தை குறிக்கும். இந்த ந என்ற மந்திரம் பிரித்தி தத்துவ பிருத்திவி தத்துவத்தை சேரும். பூமி லிங்கம், நிலம் என்றால் பூமி, பூமி லிங்கம் இதை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்ததாக நமச்சிவாயத்திலே மா என்ற எழுத்து சுக்கிரனை குறிக்கும். இது நீர் தத்துவ நமச்சிவாய மந்திரம். ஜல கிரகத்தை பற்றி சொல்லும், அப்புலிங்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து நமச்சிவாய மந்திரத்திலே மூன்றாவது எழுத்து சி என்றால் செவ்வாயை குறிக்கும், நெருப்பை பற்றி, நெருப்பு தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியது. அக்னி தத்துவம், தேயுலிங்கம் இதன் இஷ்ட தெய்வம். அடுத்து நமச்சிவாய மந்திரத்திலே வா என்ற எழுத்து புதன் பகவானை குறிக்கும், காற்றை குறிக்கும். நாம் மூச்சு விடும் வாயு வாயு மூச்சை பற்றி சொல்லக்கூடியது. வாயு தத்துவம் வாயுலிங்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. கடைசி எழுத்தான ஐந்தாவது எழுத்து நமச்சிவாய யா என்ற எழுத்து சனியை குறிக்கக்கூடியது, ஆகாயத்தை பற்றி சொல்லக்கூடியது. பிரபஞ்ச தத்துவம் ஆகாஷ்லிங்கம் அப்படிம்பாங்க, அதை பற்றி சொல்லக்கூடியது. இதுதான் பஞ்சபூதங்களின் தத்துவங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இவை ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் வலிமையாக இருந்துவிட்டால் நாம் எல்லா வளங்களையும் பெற்றுவிடலாம். முதலில் பஞ்சபூத தத்துவத்தை பற்றி பார்க்கலாமே. நமது உடலிலேயே பஞ்சபூதங்கள் ஆட்கொண்டிருக்கின்றன. நமது உடலை ஆள்வதே பஞ்சபூதங்கள் தான். நீர் தத்துவம் என்றால் இரத்தம், உமிழ்நீர். நிலத்தத்துவம் நமது உடம்பு. நெருப்பு தத்துவம் அடிவயிறு. அடிவயிறில் அப்படியே கையை வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே அனலாக இருக்கும், அப்படியே அக்னியாக இருக்கும், சூடாக இருக்கும். இதுதான் நெருப்பு தத்துவம். அடுத்து காற்று தத்துவம், நாம் விடும் மூச்சு காற்றை பற்றி சொல்லக்கூடியது. ஆகாய தத்துவம், இவையை இவற்றையெல்லாம் இயக்கக்கூடியது சிரசிலே தலையிலே இருக்கக்கூடிய மூளைப்பகுதியாகும். ஆக இந்த ஆகாய தத்துவம் மூளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நமது உடலையே பஞ்சபூதங்கள் தான் ஆட்சி செய்கிறது என்றால் அதுதான் நிஜம், அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். மதுரையில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள், சிவனின் ஆலயங்கள் நிறைய இருக்குது. அதில் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். வைகையாற்றுக்கரையிலே செல்லூர் பகுதியிலே திருவாப்புடையார் கோவில் நீர் தத்துவத்தை பற்றி பற்றி சொல்லக்கூடியது. அடுத்ததாக மேலமாசி வீதியிலே இன்மையில் நன்மை தருவார் ஆலயம், மருவூர் அரசி, மத்தியபுரி அம்மன், நடுவூர் நாயகி என்றெல்லாம் சொல்லுவார்கள். இந்த இன்மையில் நன்மை தருவார் ஆலயம் நிலத்தை பற்றி சொல்லக்கூடியது. மேலமாசி வீதியிலே மேற்கு பார்த்து சிவபெருமான் அருள் பா அருள் பாவித்து கொண்டிருப்பார். அடுத்ததாக மதுரையிலே தெற்கு மாசி வீதியிலே தென் திருவாலய ஆலயம், இது நெருப்பு தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆலயம். அடுத்ததாக மதுரை வண்டியூர் தெப்பக்குளத்திலே இருக்கும் முக்தீஸ்வரர், இவர் வந்து வாயு தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியவர். அப்போ இவர் முக்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்றால் வாயுவின் அருளை பெறலாம். ஐந்தாவதாக மதுரை சிம்மக்கல் பகுதியிலே அமைந்துள்ள பழைய சொக்கநாதர் கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவில், ஆகாயத்தை பற்றி சொல்லக்கூடியது. இந்த ஐந்து கோவில்களுக்கும் தினசரி ஏதேனும் ஒரு நாளில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் இந்த ஐந்து கோவில்களுக்கும் சென்று வந்து வழிபட்டு வந்தால் உங்கள் பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து களையப்பட்டு நன்மைகள் பெருகி ஆகர்ண சக்திகள் உங்கள் உடலிலும் இல்லத்திலும் வந்து சுபிட்சங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் நினைத்த நியாயமான கோரிகள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். உங்கள் ஜாதகத்திலே குரு பலம் இழந்து இருக்கிறார், குரு புத்தியோ குரு அந்தரமோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்யலாம்? பஞ்சபூத ஸ்தலங்களில் குரு யாருங்க? நிலத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ நீங்கள் மதுரை மேலமாசி வீதியில் இருக்கும் இன்மையில் நன்மை தருவார் ஆலயத்திற்கு சென்று அங்கே சிவனுக்கு வில்வ மாலையும் நந்திக்கு அபிஷேகத்திற்கு பசும்பாலையும் வாங்கி கொடுத்து பிரகாரத்தை சுற்றி வந்து பிர பிரதோஷ நாளிலே நான் வந்து நேரமாச்சு நந்திக்கு தீபமாச்சு பிரகாரம் மூன்றாச்சு இந்த மந்திரங்களை சொல்லி பஞ்சாட்சர மந்திரம் ஓ நமச்சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவராய நம ஓம் அப்படிங்கிற அந்த சிவ மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். இவையெல்லாம் சிவனின் காயத்ரி மந்திரங்கள். இந்த மந்திரங்களை குரு பலமில் இருக்கும் பொழுது இன்மையில் நன்மை தருவார் ஆலயம் சென்று சிவனையும் நந்தியையும் மத்தியபுரி அம்மன் நடுவூர் நாயகியையும் பார்த்து வந்தால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து நலமாக இருப்பீர்கள். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இல்லையா, சுக்கிர திசை நடக்குதா, அப்போ என்ன பண்ணலாம்? செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் கோவிலுக்கு சென்று அங்கே அவர் அந்த சிவனை வழிபட்டு வந்தால், திருவாப்புடையார் கோவில் சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள், நல்ல திருப்பங்கள் வந்து சேரும். செவ்வாய் பலம் இல்லையா, தெற்கு மாசி வீதியிலே உள்ள தென் திருவாலய கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்கள் ஜாதகத்திலே புதன் வலு குறைவாக இருந்திட்டாலும் புதன் திசையோ புதன் அந்தரமோ நடந்தால் வண்டியூர் தெப்பக்குளத்தில் இருக்கும் முக்தீஸ்வரர் ஆலயம் சென்று வர கஷ்டங்கள் தீரும். சனியால் தொல்லையா, பழைய சொக்கநாதர் கோவில் சிம்மக்கல்லில் அமைந்து அமைந்திருக்கும் பழைய சொக்கநாதர் கோவிலுக்கு சென்று வேண்டி விரும்பி வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீர்வு தீர்ந்துவிடும். மதுரை பக்கமாக இருந்தால் இந்த கோவில்களுக்கு சென்று வரலாம். நீங்கள் வெளியூராக இருந்தால் தமிழ்நாட்டிலேயோ அல்லது தமிழ்நாட்டு அருகிலேயோ இருந்தால் நான் இப்போ சொல்ல போகும் இந்த கோவில்களுக்கு செல்லலாம். குரு பலம் இல்லையா, குரு நிலத்தை பற்றி சொல்லக்கூடியது. காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் பெருகும். சுக்கிரன் பலம் இழந்தால் நீர் ராசி அல்லவா, திருச்சி சென்று ஜம்புகேஸ்வரரை, நீர்காத்த லிங்கம் என்று சொல்லக்கூடிய சம்புகேஸ்வரரை வணங்கி வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீரும். செவ்வாய் பலம் குன்றி இருந்தால் நெருப்புக்கு தத்துவம், நெருப்புக்கு காரகனாவல்லவா? திருவண்ணாமலை திருவண்ணாமலை சென்று அங்கே திருவண்ணாமலை தீபம் பார்த்து, அந்த மலையே சிவன்தான், அந்த மலையை சுற்றி வந்து இடைக்காட்டு சித்தர் அங்கே இருக்கிறார், அவரையும் பார்த்து வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் கலைந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். புதன் பலமின் பலமின்றி இருந்தால், புலம் புதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காற்றுக்கு அதிபதி அல்லவா, வாயு பகவான் அல்லவா. திரு காளகஸ்தி, ஆந்திரா அருகிலுள்ள காளகஸ்திக்கு கோயிலுக்கு போய் காளகஸ்தி ஒருவரை வணங்கி வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகி பெருகி வளமாக வாழ்வீர்கள். சனி நடக்குது. சனி ஆகாயம் அல்லவா, ஆகாய தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியது. தில்லை நடராஜரை போய் சிதம்பரத்திற்கு சென்று தில்லை நடராஜரை வணங்கி வந்தால், பரமேஸ்வரனை வணங்கி வந்தால் உங்களுடைய பயம் நீங்கும், நல்ல பலன்களை பெறலாம். பஞ்சபூதங்கள் தான் நம்மை இயக்குகிறது. அவர்கள் வலு இழக்கக்கூடாது. அப்படி இழந்தால் பஞ்சபூதத்தில் எந்த பூதங்கள் வலு இழந்திருக்கிறதோ அதற்குரிய பரிகாரங்களை செய்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரலாம். இதுவே பஞ்சபூதங்களின் தத்துவமாகும். ஒருத்தருக்கு குரு பலம் குன்றி இருந்தால் வீடு, வாசல், வயல் வரப்பு, தோப்பு துறவு போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ குருவின் தத்துவமான காஞ்சிபுரம் சென்று வந்தால் வீடு கட்டும் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஒருத்தருக்கு உடலில் சனி பிரச்சனையா, சிதம்பரம் சென்று தில்லை நடராஜரை வழிபட்டு வந்தால் சளி தொல்லைகள் நீங்கும். இன்னொருத்தருக்கு அக்னியால் பிரச்சனையா, அக்னி என்றால் நெருப்பல்லவா, திருவண்ணாமலை சென்று வந்தால் பிரச்சனைகள் தீரும். இன்னொருத்தருக்கு வாய், அதாவது மூச்சு யூஸ்னோபிலியா கம்ப்ளைண்ட்டு, மூச்சு விடுதலில் பிரச்சனை இருக்கிறதா, அப்போ வாயு அல்லவா, திரு காளகஸ்தி சென்று அங்கே காளகஸ்தி வணங்கி வந்தால் உங்களுடைய உடம்பில் இருக்கும் நோய் நொடிகள், பிணிகள், பிணக்குகள் எல்லாம் அகன்று ஆரோக்கியமாக ஆரோக்கிய வாழ்வை பெறுவீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். மற்றவருக்கெல்லாம் அந்த ஆகாயம் அந்த ஆகாயம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்திற்கு செல்லலாம். சென்று வந்தால் பஞ்சபூதங்கள் உங்களை ஆட்கொண்டு எல்லா வளங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லிடலாம். பஞ்சபூதங்கள் பஞ்சபூத ஸ்தலங்களான இந்த ஐந்து இடத்திற்கும் சென்று வந்தால் பக்குவமடையலாம், பண வரவை பெறலாம், நல்ல ஆரோக்கியமான வாழ்வு, பண வரவு, நிம்மதி பெருமூச்சு விடலாம். எல்லா வளங்களையும் பெற்று நலமாக வாழ பஞ்சபூத தத்துவங்களை பற்றி கொண்டால், அதனை பற்றி தெரிந்து கொண்டு அதற்குரிய தகுந்த பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு, உன்னத நிலைக்கு, ஒரு வாழ்க்கையில் ஒரு உச்சாணி கொம்பிற்கு போய்விடலாம். பல பேர் பார்த்து உங்களை அதாவது சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற சொல்லும் அளவுக்கு நீங்கள் பெயர் புகழ் செல்வாக்குடன் திகழ்வீர்கள் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.